இதான் அதிகமாக வெட்டி சாப்பிட்ருக்கோம். டைட்டாக இருக்குது. பிடிக்கிட்டேன். அழகாக கிழங்கு வந்துடும் நமக்கு, பனங்கிழங்கு. இதில் விட்டா இருக்குது. இன்னமும் இதில் பார்த்தீங்கன்னா நிறையா கிடக்குங்க. ஆனால் சூப்பராக வேறு லெவல் செம்மையாக இருக்குது. சரியான இனிப்பு. இதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய பூ செங்காந்தல் மலர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து panm poo வெட்டி சாப்பிட வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பனம்பழம் வந்து பழுத்து கீழே விழுந்து அந்த நல்லா கொட்டெல்லாம் முளைச்சிருச்சு. அது உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பூ இருக்கும். அது ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதை தான் வந்து வெட்டி இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெட்டி சாப்பிட்லாம். என்ன போகலாமா?
போகலாம்.
வாங்க போவோம். இது பார்த்திங்கன்னா வந்து கீழே வந்து இப்போ தான் முளைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த பனங்கொட்டையிலையும் இந்த தென்னை மரத்துலையும் தான் பார்த்திங்கன்னா பூ வந்து கொட்டைக்குள்ளே இருக்கும். மற்ற இதுலையும் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வெளியில் தான் இருக்கும். அதாவது இது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வயசில் இருக்க பார்த்திங்கன்னா இதை அதிகமாக வெட்டி சாப்பிட்ருக்கோம். அதை தான் இன்றைக்கி வெட்டி சாப்பிட வந்திருக்கோம் திரும்பவும். சரி வாங்க. பார்த்தீங்களா, இதில் வந்து எக்கச்சக்கமான பழம் வந்து கீழே விழுந்துருக்குது. முளைக்க ஸ்டார்ட் பண்ணுச்சு. அந்த கரெக்டாக அந்த முளைச்சி வரும்போது வெட்டினா தான் அந்த பூ இருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா வந்து முளைச்சி உள்ளே போயிடும். அப்புறம் வந்து கிழங்கு மட்டும்தான் இருக்கும். சரி, இதை பாருமானே, இங்கே முளைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். திருப்பி பார்த்துருமா, இந்த முளைக்கிளை. இந்த மாதிரி திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த இருக்காருங்க. இந்த மாதிரி திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குருத்து வந்திருக்கும். இதை வெட்டினோம்னா வந்து இதாக இருக்கும். ஒன்று வெட்டி பார்ப்போமா?
ம்
இதை வெட்டி பார்ப்போம். இந்தா இதை பிடிச்சிக்க, நான் வெட்டி காமிக்கிறேன். ஓகே மக்களை, இதை வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்குங்க. அதுதான் வெட்டி போட்டுருக்கேன் என் கட்டையை. இப்படி வச்சுக்குவோம். வந்துடுமா? வெட்டு சரியாக விழுகலை. ஓகே, அவ்வளோதான். செஞ்சா இருக்கா இருந்தீங்களா மக்கள்? இங்கே பாருங்க, வேறு லெவலில் பூ இருக்குது. இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் பூ இருக்கும். இந்த ஆச்சுங்களா? அப்படியா? இப்போ வேறு லெவலில் இருக்குது. அது சின்ன பாரு.
கட்டாயிருச்சியா?
இல்லை இல்லை, கட்டாகாது. எப்படி இருக்குது?
அருமையாக இருக்கு நண்பர்களே.
அருமையாக இருக்கா? தோண்டி பார்ப்போம். மக்கள் இந்த மாதிரி கிழங்குலாம் இந்த பூ சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க, எக்கு புக்கான முளைச்சிருக்கு. வாங்க முதல்ல போயிட்டு எல்லாத்தையும் ஒரு இடத்துல குமிச்சு போட்டுருவோம். பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பூ பூத்துருக்கும் இதுக்குள்ள. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு இடத்துல குமிச்சு போட்டுட்டு பயங்கரமாக வந்து வெட்டி சாப்பிட்லாம்.
இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் போட்டதுதானே. இந்த இருக்கானே இல்லை, இஞ்சாருங்க பாதி உள்ள போயிடுச்சு. இந்த கரையில் தூக்கி போடு. இந்தா அப்படி எடுத்துக்கலாம். அப்படி எல்லாத்தையும் பிடிச்சி போடுறேன்.
ம்
முதல்ல எல்லாத்தையும் ஒரு இடத்துல விட்டு குமிச்சிக்கிட்டு அப்புறம் மொத்தம் வெட்டிடுவான்.
ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று முளைக்கலை. இதெல்லாம் இப்போ புதுசாக வளர்ந்தது. இங்கே பாருங்க. ஆ தூக்கி போடு. பார்த்துக்க எங்கிட்ட போயிடறாங்க. நம்ம மாட்டில் தூக்கி பண்ணான்னு சொல்லி வீசிட்டோம்னா நம்ம தேடுறது அது எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. முளைச்சது முளைக்காதெல்லாம்.
ஆமாம், கிடக்கு.
இங்கே வந்து பாருங்க எவ்வளோ கொட்டை கொட்டை காற்றுல கிடக்கணும். இங்கே பாரு, சுற்றி காமிங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கொட்டை இருக்கணும். ஆனால் இதில் முளைச்சி எல்லாமே முளைச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஒன்று ரெண்டு தான் முளைச்சிருக்கு. இதெல்லாம் பழசாயிடுச்சு. இந்தா இருக்காரு, இந்தா இருக்காரு. டைட்டாக இருக்குது. பிடிக்கிட்டேன். இந்தான இருக்குது.
ம் மழை தரக்கு மழை இருக்கு.
ம் இங்கே ஆ இந்த இருக்காருங்க. சின்ன லைட்டாக தான் தெரியுது.
ம்
இந்த பாருங்க, இங்கே இருக்குது பாருங்க. ஓகே, அது எல்லாத்தையும் எடுக்கிறியா?
ம்
ஆ அது எடுக்கிறேன். என்கிட்ட எடுத்துகிட்டு வரேன், என்கிட்ட எடுத்துகிட்டு வா. அப்பா இந்த இருக்கா, இந்த முளைச்சிட்டா. புடுங்கடா புடுங்க புடுங்க. நல்லா உள்ள போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஜாரி இது ரெண்டுமே உள்ளே போயிடுச்சு. பின்னாடி புட்டுக்கிறோம், பின்னாடியே கிடக்காம. இன்னும் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இது பூராமே முளைக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அழகாக கிழங்கு வந்துடும் நமக்கு, பனங்கிழங்கு. இதில் வந்து கேட்டுங்க.
எல்லாம் உள்ளே போயிடுச்சு.
ம் ஆமாம்.
கிழங்கு பாதி கிழங்கு.
அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கிழங்குலாம் வெட்டுவோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வில்லேஜில் இருக்கிற அவன் எல்லாமே உங்களுக்கு எடுத்து போடுவோம். இன்னும் வெளியே தூக்கி போட்டுருவோமா?
ம்
வெளியே தூக்கி போட்டுருவோம். இங்கேருந்து தூக்கி வீசு, நம்ம அப்புறமாட்டி வரைக்கும் போடு. நம்ம அப்புறமாட்டி வரைக்கும் வீசு. அவ்வளோதான். இந்த ஒரு இடத்துல போடுறதுனாலே போதும் போலயே, உனக்கு தேவையான எடுத்துடலாம் போலயே.
ம் எவ்வளோம்மா உள்ளே போயிடுச்சு மண்ணுக்குள்ள.
ம் இங்கே பாருங்க, ஃபுல்லாக முளைச்சிருச்சு. அம்புட்டு அம்புட்டு கொட்டை கிடக்கு.
இதில் கிழங்கு இருக்கு.
இந்த கிழங்கு இருக்கா?
இதில் இந்த
ஆமாம்,
பத்து.
அத்துரு நமக்கு வந்து சூப்பராக இருக்கும் மக்களை. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கணக்கில் இங்கே நான் உங்களை ஒரு வாரத்தில் பாதி இது உடனிடுச்சு நானே.
அப்பா விடுங்க.
அவ்வளோதான், முடிங்கிட்டேன். மழை வந்து ரொம்ப நாள் இல்லைங்க, 15 கிடையாது. இப்போ பாதியெல்லாம் வந்து காஞ்சி வாடிடுச்சு. என்ன இதெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த அதை வெட்டி பார்ப்போம்.
நிறையா இருக்கு.
இந்த வாரு எப்பா இதெல்லாம் நிறையா இருக்குமனே. இங்கே வாரு, இன்னைக்கு ஒரு வேட்டை தான் போ.
இது ஒரு வேட்டை தான் நண்பர்களே.
ஓகே, உங்களுக்கு திரும்ப ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வேறு தீபாவளி வேலை வருது. அடுத்து வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேலைக்கு ஏற போகணுமா, லீவு வந்து இப்போதைக்கு அதிகமாக போட்டோம்னா அப்புறம் தீபாவளி நமக்கு காசு அதிகமாக தேவைப்படுறதுனால லீவு அதிகமாக போடுறதில்ல. அதனால் கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் வாரத்தில் ஒரு வீடியோ கண்டிப்பாக போட்டுருவோம். போதுமா?
ம்
சரி வாங்க வெட்டுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா வகையான கொட்டைலாம் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொட்டை ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி அப்படியே இருக்கும் வெட்டும்போது. இன்னொன்று மாவு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் அது நல்லா. இது என்ன கொட்டைன்னு தெரியல, வெட்டி பார்த்தா தான் தெரியும். அள்ளிக்கிட்டு வாங்க போவோம்.
போகலாம்.
என்ன ஒரே அமைதியாக இருக்குது, சவுண்டே காமி. கையில் கிடைச்சாரு அள்ளிக்கிட்டு இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கொட்டை இருக்குது. இன்னமும் இதில் பார்த்தீங்கன்னா நிறையா கிடக்குங்க, வேணுங்கிறவங்க கிடக்குங்க. மொத்தம் எத்தனை மரம் இருக்குது? இந்த ஊர் 2 மரம் இருக்குது மொத்தம். 2 மரம், அங்கிட்டு ஒரு மரம் இருக்குது. இதிலெல்லாம் கொட்டை தான் நினைக்கிறீங்க என்ன?
ம் ஆமாம், இதான் அங்கே இருக்கு.
ஆமாம், அருவா அங்கிட்டு போட்டேன், இங்கே கிடக்கு. போங்க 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 போங்க. ஆமாம், கொட்டியெல்லாம் கிடக்கா. இங்கே பாருங்க, அள்ளி போட்டது நிறையா கிடக்கு. டெங்குட்டு ஒன்று உடஞ்சி முளைச்சி இதில் போயிட்டியா இங்கிட்டுலாம்
இந்த பிடுங்க, இந்த
இந்த பாருங்க, இங்கிட்டலாம் கடந்துச்சு நிறையா. யார்
முளைச்சி இருக்கு.
இல்லை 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 இல்லை, இங்கே இழுத்துறான் அவளான பாகு வழி போ குடிக்கிறேன். அடுத்து நான் எங்கே ஒன்று கிடந்துச்சு. இது என்ன இது முளைச்சி தாண்டா கிடக்கு. அப்பா இதுதான் இங்கே போட்டுக்குவோம். எங்கிட்ட ஒன்று கிடக்கு, அவுட்டில் கிடக்கு. முளைச்சிருக்கா லைட்டாக ஒருத்தனை கொண்டு வந்திருக்குப்பா.
சரி வா வெட்டுவோமா? ரெடியா?
ம்
வெட்டைக்கு தயாராகிடுச்சு. இங்கே ஆமாம், அங்கிட்டு வீசினோமா?
ம்
மறந்துட்டேப்பா, நானே மறந்துட்டேன். வாங்க, உங்களோட ஃபைனலாக நம்ம வெட்ட வேண்டிய டைம் வந்துருச்சு. அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, ஒரு மட்டை வெட்டிக்கணும்.
ம்
வந்தா இருக்கு மட்டை, இந்த புடிவே எனக்கு அருவா அப்படின்னு இருக்கு எடு குறுக்கு இங்கே வச்சுக்குவான். இதில் வெட்டி வைப்போம்.
ம்
இந்த ஒரு இது மாதிரி இருக்கும், கிழிச்சிருவோம். அறுத்து விட்ருங்க ஐயா, கருக்கு மட்டை. ஓகே, வெட்டி வெட்டி இதில் வைப்போமா?
ம்
ரைட் வாங்க. இப்போ பாரு, வெட்டு ரெடி. ஒரு நிமித்து பிடி அப்படி. அப்படி இப்படி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி. இப்போ பாருங்க மக்களே, நல்லா போகுது உட்காந்துக்கிட்டு இப்படி வச்சுக்கணுமா. ஓங்கி ஒரு போடு. வெட்டு விழுந்துச்சு. அதுவும் முதல்ல தீட்டணும்டாலே அருவா.
அதுவும் பறந்து போய்விட்டது.
முதல்ல மக்களே, இந்த அருவா தீட்டணும், இது சரியாக வராது. அதுக்கு ஒரு மெத்தட் என்னென்னா, காட்டுக்குள்ள இந்த மாதிரி வந்து அருவா வெட்டணும்னா வந்து ஒன்று பண்ணுவோம். அது பார்த்திங்கன்னா காஞ்ச மட்டை இருக்கும், அதை வந்து தேடி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி அருவா வந்து பதம் இல்லைன்னா இந்த மாதிரி காஞ்ச மட்டை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி மட்டமாக சீத்திக்கணும். இப்படி சீத்திக்கிட்டு என்ன பண்ணோம்னா, உட்காந்துக்கிட்டு லைட்டாக வந்து என்ன பண்ணணும்னா மண் போட்டுக்கணும் லைட்டாக. இது வந்து இந்த ஆற்று மண் மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். இந்த களிமண் மாதிரி இருக்குது. இந்த ஆற்று மண் இப்படி இல்லைன்னா ஒரு கல் ஒன்று இருக்கும், ஒரு கூழாங்கல் மாதிரி. அதை நொறுக்கிக்கிட்டு இப்படி தீட்டினோம்னா நல்லா பளபளன்னு வந்துடும். இந்த பாருங்க, ஷார்ப்னஸ் தெரியுதா? தெரியுதா? ஒயிட் கலரில் இந்த இடத்துல தெரியும் பாருங்கள்.
ம்
இது எந்த ஒரு திருப்பி பாருங்களேன், இந்த இடத்துல எதுவுமே இருக்காது. இங்கிட்டு பாருங்க, இந்த இப்படி தான் ஷார்ப் பண்ணுறது. இன்னும் இந்த மண் இருந்தால் நல்லா செமையாக இருக்கும். ஆற்று மண் இருந்தால் ரெண்டு பேரும் நல்லா தீட்டி எடுத்துக்கிடுவோம்.
ம்
நல்லா பளபளன்னு வந்துருச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் தீட்டிக்குவோம். எப்போவுமே நேருக்கு நேரம் இழுக்கக்கூடாது, இப்படி கிராஸாக இப்படி கொண்டு போகணும். இப்படி இந்த மாதிரி ஃப்ரெஷ் இப்படி கிராஸாக கொண்டு போனாத்தான் இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜ் வரையும் கவர் ஆகும். ஓகே, பார்த்திங்கன்னா அந்த பளபளன்னு தீட்டியாச்சு ரெண்டு பக்கமும். இப்போ வெட்டி பார்ப்போம். இப்போ வெட்டுறோம்னா தூக்கி எரிஞ்சிட்டு வேறு யாராவது எடுத்துக்கிறணும். நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்குப்பா. ஓகே, ஒரு ஆமாம், அந்த மாதிரி தானே இருக்குது, அணி பைப்பு மாதிரி தானே இருக்குது.
இதை வச்சு தான் அணியெல்லாம் கூடு கட்டுது. ம்
மக்களே பார்த்தீங்கன்னா வெட்டிட்டோம். இங்கே பாருங்க, என்னடா அது கொட்டை தனியாக வந்துருச்சு. இங்கே பாருங்க, இதெல்லாம் இருக்குது அந்த பூ பார்த்தீங்களா? முதல்ல எடுத்துக்கிட்டு வச்சுக்கிறோம் தனியாக ஓலையில். இங்கே காமி தூமிங்களா காமி, இந்த வேறு லெவலில் இருக்குது. அப்படியே குத்தி ஒரு நம்பு அழகாக அந்த பூ மட்டும் வந்துடும். கடைசி சாப்பிடுவான், எல்லாத்தையும் எடுத்துருவான்.
ம்
வேறு லெவலில் ஸ்வீட்டாக செம்மையாக இருக்குங்க. ஓகே, முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறோம். அதுனா உள்ளக்க பாருங்கள், எல்லாம் எடுத்தாச்சு. ஓகே, நாங்கள் மொத்தத்தை எடுத்து வச்சுக்கோமா.
ம்.
ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா வந்து எல்லா கொட்டையும் பார்த்தீங்கன்னா வெட்டி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, வரிசையாக அடிக்கிறதுக்கு பாருங்க, பாருங்க சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சுட்டான். என்ன ஒன்று அருவா அது ரொம்ப மக்கர் பண்ணிடுச்சு, வெட்டே மாட்டேன்ருச்சு. அதுக்கு அந்த அருவா எடுவேன்ட்டு இங்கே பாருங்களேன், என்ன தீட்டினாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு துவையாமல் கிடக்கு அருவா. இங்கே பாருங்க, பல்லு பல்லு நெளிவு நெளிவாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கொட்டையை வெட்டணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வெட்டணும். இங்க பாருங்க, ஆனால் சூப்பராக வேறு லெவலில் இருக்குது. இந்த தோண்டி இந்த எல்லாம் வச்சுருவோமா?
பூச்சி.
மிச்சம் பாருங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்று வெட்டையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் வந்து பூச்சி இருக்கும், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, தூக்கி வீசிடுங்க. ஆனால் உள்ளக்க பூ வந்து நல்லா இருக்க மாதிரி இருக்கும், இருந்தாலுமே நமக்கு வேண்டாம். தூக்கி வீசி தலையை சுற்றி விட்டு வீசுவாங்க, தூக்கி வீசா அவ்வளோதான். நாங்கள் தோண்டிடுவோமா? இந்த அதை எடு, நான் தோண்டி இதில் வச்சிட்றேன். தோண்டிடுவோமா?
ம்.
பாருங்க, தோண்ட கூட நம்மளை எப்படியே எடுத்துடலாமலே.
அத்துக்குச்சு.
ஐயோ அத்துக்குச்சுடா. ஓகே, எடுத்து போட்டாச்சு. வாவ், வேறு லெவலில் இருக்கே, செம்மையாக இருக்குமே.
ம்.
அப்படியே போடு, கடைசியாக இருக்குமா? இல்லைன்னா ஒன்று ஒன்றா லேட் ஆகும். தோண்டி வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களே, நம்ம வரல சரச்சனை எடுத்துக்கலாம். பார்த்து தான்.
உள்ளே நனைய போகுது.
இது அது ரொம்ப இப்போ தான் முளைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே பார்த்தீங்கன்னா வரல, அந்த உள்ளே இருக்குது. அதை அப்புறமேட்டு நம்ம கடைசியாக எடுத்துக்கோ, ரொம்ப டைமிங் ஆகிருக்கு. இந்த பாருங்க, போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டி இந்த தெரியுது பார்த்தீங்களா சைடில், இதுதான் பார்த்தீங்கன்னா நொங்கு. ஆரம்பத்தில் நொங்காக இருக்கும்போது இதை தான் சாப்பிடுவோம். இந்த பூ இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் தண்ணி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் பூ வந்திருக்கு. இங்க பாருங்க. ரைட், ஓகே, நாங்கள் எடுத்து முடிச்சுட்டு அப்புறமாட்டி காமிப்போம். இந்த பாருங்க, சூப்பராக இருக்குது. திருப்பி கேக்கு மாதிரி இருக்குல்ல.
ம்.
சரி, தின்னு தின்னு, அப்படி தின்னு தின்னு தின்னு, சும்மா தின்னு. ஏடி இருக்கு,
ம். அருமையாக இருக்கு நண்பர்களே, அருமை.
அருமை. இனிப்பு வேறு நல்லா இருக்கா.
ம்.
முக்கிய மக்களே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் தோண்டி வெளியே எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள், தனியாக வந்து பிரித்து எடுத்துட்டான். இங்கே பாருங்கள், அப்படி கேக் மாதிரி சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் பயங்கரமாக இருக்குது. சாப்பிட்ருவோமா?
ம்.
சரி வாங்க சாப்பிடுவாங்க. எடுத்து சாப்பிடுவாங்க. நிற்க வச்சுக்கிறேன்.
தண்ணி காமிச்சிக்கலாம்னே.
ஓகே ஓகே. அந்த தண்ணி மட்டும் காமி.
இந்த இந்த.
இதுதான் பார்த்தீங்கன்னா தண்ணி கொட்டை. இது வந்து ரொம்ப சாப்பிட்டு ரொம்ப இதுவாக இருக்கும், லேசாக. இந்த பாருங்க, அந்த இனிப்பு அவ்வளோவா இருக்காது. தண்ணியை குடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் அது. சும்மாமா எடுத்துன்னு
ம்.
பாருங்க, அப்படியே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. யாரு முழுசாக எடுத்து பேர்த்து எடுத்தாச்சு. சாப்பிடு சாப்பிடு. இப்படி ரசித்து ருசித்து சாப்பிடலாம். உட்காரு, ஒழுங்கா உட்காரு, உங்க உட்காந்து சாப்பிடு. ஐயா நல்லா இருக்குல்ல? இது வந்து உங்களுக்கு, நீங்கள் சாப்பிடுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து pannkotai வந்து ஃபுல்லாக கிடக்கு, நிறையா கிடக்கு. அதை அள்ளி முளைக்கப்பட்டால் கூட முளைச்சிடலாம். கரெக்டாக பொங்கல் டயத்தில் வந்து கிழங்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா வந்துங்களே அந்த மாதிரி மரம் இருக்கிற முளைச்சி கிடக்கிற தோணுனோம்னா கிழங்கு வெட்டிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இது அளவுக்கு அதிகமாகவே கிடைக்கும் எங்கள் ஊர்லலாம். உங்கள் ஊர்லலாம் அது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். ஓகே பாய், அடுத்த வீட்டில் சந்திப்போம். வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் வந்து போட்டுட்ருப்போம். ஓகே டாடா சொல்லிடுறாமா, பாய்.
ஓகே.
ரைட்டு விடுங்க, அடுத்த வீட்டில் பார்ப்போம்.